திருவள்ளுவர் பெருந்தகை மடியின்மை அப்படின்ற அதிகாரத்தில் எல்லா குறளும் மணிமணி தான். அதுலேயும் ஒரு குறள் நம்ம இப்போ எடுத்துக்கிறோம். மடிமை குடிமைக்கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த ஒருத்தர்கிட்ட இந்த சோம்பல் வந்து உட்காந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க எவ்வளவு புகழ் வாய்ந்த குடும்பம், எவ்வளவு செல்வம் வாய்ந்த குடும்பம், எவ்வளவு கீர்த்தி பழம்பெருமைகள் எவ்வளவு இருக்குது, அதை எதை பற்றியுமே கவலைப்படாது. அந்த சோம்பல் என்ன செய்யும், அது வந்து அங்கே தங்கிட்டுதுன்னா, நற்குடியில் பிறந்த ஒருத்தன்கிட்ட அது வந்து தங்கிடுமானால் தன்னோட பகைவர்களுக்கு கூட அடிமையாக்கக்கூடிய தன்மையை உண்டாக்கிடும். பகைவர்கள்கிட்ட போய் அவங்க அடிமையாகிறதுக்கு கூட தயாராகிடுவாங்க. ஏன் தெரியுமா? அந்த சோம்பல்னால. சோம்பல் இல்லாதப்ப அவங்களுடைய குடும் குடிப்பெருமை, செல்வம், கீர்த்தி அந்த எல்லாமே வளர்ந்துருக்கும். இந்த சோம்பல் வந்து உட்கார்ந்த உடனே அவங்க எதையும் செய்ய மாட்டாங்க. செய்ய வேண்டிய எதையும் செய்யாததுனால முன்னோர்களுடைய பெருமையும் அவங்களால காப்பாற்ற முடியாது. அவங்கெல்லாம் எப்படி வாழ்ந்தாங்களோ அப்படி வாழ்ந்தாதானே பெருமை. அப்படி இல்லாமல் மந்தகதியில எல்லாம் இருக்கிறதுனால இவங்களால செய்ய முடியாமல் போகுது. எதை செய்யணுமோ, எப்போ செய்யணுமோ, எப்படி செய்யணுமோ அதை செய்யணும். அப்படி செய்ய விடாமல் தடுக்கிறது தான் சோம்பல். அந்த சோம்பல் காரணமாக அவங்களுடைய குடிப்பெருமை இழந்துருவாங்க. ஒருத்தர் ஒரு இவ்வளவு செல்வம் இருக்குது, அவ்வளவு செல்வம் இருந்த போதும் சோம்பலாக இருக்கார், அதை எதையும் பாதுகாக்கலை. அப்போ என்னாகும்? உற்றார் உறவினர்லாம் யாருக்கு என்ன முடியுமோ அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இவங்கக்கிட்ட இல்லாமல் போகிறதுக்கும் வழி இருக்குது. எத்தனையோ பழைய பெரிய குடிகள் இன்றைக்கி காணாமல் போனதுக்கும் நடுவில் நடுவில் இது மாதிரி ஒரு சிலர்கிட்ட அந்த சோம்பல் வந்து தங்கினது தான் காரணமாக இருந்திருக்கும். அவங்களுடைய குடிப்பெருமையை அழிக்கும், கீர்த்தியை அழிக்கும், செல்வத்தை அழிக்கும், அவங்களுடைய அத்தனை குணங்களையுமே காணடைச்சிடும். எவ்வளவு கல்விமானாக கூட இருக்கட்டும், அந்த கல்வியை செலவு பண்ணாதானே கல்விக்கே பெருமை. ஏகமாக படித்தோம், அவர் வாயை திறந்து ஒருத்தருக்கும் ஒன்றும் சொல்லலை, அதனால் என்ன பெருமை? ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஒரு விவசாயம் நடக்குது, பார்த்துக்கிட்டு இருக்கணும், பெரிய பண்ணையார் வீடு, அந்த ப விவசாயத்தை கவனிக்கலை, வேலைக்கு ஆட்கள் வந்தால் கூட அவங்கள கவனிக்கலை, அவங்களுக்கு தர வேண்டியதை தரலை, பருவத்தையே பயிர் செய்யலை. அப்போ என்னாகும்? செல்வம் அழிஞ்சிடும். அதனால தான் பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க, சோம்பி திரியேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சோம்பல் இல்லாமல் ஒருத்தர் வாழ்ந்தாங்கன்னா அவங்க எல்லாத்தையும் அடைஞ்சிடலாம். எதை நினைக்கிறாங்களோ அதை அடைய.